நீ கேட்டபடி ஒரு காரியம் உனக்கு கிடைக்கவில்லை என்றால் புரிந்து கொள், அவர் அந்த காரியத்தை குறித்து வேறொன்று சொல்லி இருக்கிறார், வேறொன்று எழுதியிருக்கிறார், வேறொன்றை குறித்து வைத்திருக்கிறார். அதை தான் செய்வார், அதை தான் செய்வார். நான் அதான் எப்பவுமே சொல்ற வார்த்தை, நான் கேட்டபடியெல்லாம் என் ஆண்டவர் எனக்கு செய்திருப்பாரே ஆனால் இன்னைக்கு நான் ஒரு ஊழியக்காரனாவே இருந்திருக்க மாட்டேன். அவர் சொல்லி இருந்தபடி செய்து கொண்டிருக்கிறபடியால் தான் இன்னைக்கு அவர் கரத்தில் இருக்கிறேன். ஹல்லேலூயா. உடைந்த பாத்திரம் நான், அது உமக்கே தெரியும், தேவன் பயன்படுத்துகின்றீர், இது யாருக்கு புரியும்? உடைந்த பாத்திரம் நான், அது உமக்கே தெரியும், தேவன் பயன்படுத்துகின்றீர், இது யாருக்கு புரியும்? உதவாத என்னில் நீர் உறவானீர், நீங்க இல்லாம என் உலகம் விழிக்காதே. உதவாத என்னில் நீங்க இல்லாம என் உலகம் விழிக்காதே, நீங்க இல்லாம என் பொழுது விடியாதே.